ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், 1963-64 அதிக நாட்கள் ஓடிய மறக்க முடியாத படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1963 அதிக நாட்கள் ஓடிய படங்களை முதலில் பார்ப்போம். சிவாஜி தேவிகா நடித்த அன்னை இல்லம் 100 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த தர்மம் தலைகாக்கும் 100 நாள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து சிவாஜி சரோஜாதேவி நடித்த இருவர் உள்ளம் 100 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து ஜெமினி KR Vijaya நடித்த கற்பகம் 100 நாள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து SSR Vijayakumari நடித்த நானும் ஒரு பெண் 100 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த நீதிக்கு பின் பாசம் 100 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து எம்ஜிஆர் சாவித்திரி நடித்த பரிசு 100 நாள் ஓடியது. அடுத்து எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த பெரிய இடத்து பெண் 100 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து SSR Devika நடித்த வானம்பாடி 100 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. இந்த 9 படங்களும் 1963 நன்றாக ஓடிய மறக்க முடியாத படங்களாகும். இவற்றில் எம்ஜிஆர் படங்கள் 4ம் சிவாஜி படங்கள் 2ம் ஆகும். அடுத்து 1964 அதிக நாட்கள் ஓடிய படங்களை இப்பொழுது பார்ப்போம். எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த தெய்வத்தாய் 100 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. சிவாஜி சாவித்திரி நடித்த கை கொடுத்த தெய்வம் 100 நாட்கள் ஓடியது. சிவாஜி தேவிகா நடித்த கர்ணன் 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. முத்துராமன் ரவிச்சந்திரன் காஞ்சனா நடித்த காதலிக்க நேரமில்லை 175 நாட்கள் ஓடி மெகா ஹிட் படமாக அமைந்தது. சிவாஜி சாவித்திரி நடித்த நவராத்திரி படம் 100 நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி பெற்றது. சிவாஜி SSR Vijayakumar நடித்த பச்சை விளக்கு படம் 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. அடுத்து எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த படகோட்டி 100 நாள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த பணக்கார குடும்பம் 130 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து சிவாஜி சரோஜாதேவி நடித்த புதிய பறவை 140 நாட்கள் வரை ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து நாகேஷ் முத்துராமன் KR Vijaya நடித்த சர்வர் சுந்தரம் 100 நாட்கள் ஓடியது. அடுத்து எம்ஜிஆர் சாவித்திரி நடித்த வேட்டைக்காரன் 100 நாட்களுக்கு மேல் ஓடியது.
ஆக இந்த 11 படங்களும் 1964இல் நன்றாக ஓடிய மறக்க முடியாத படங்களாகும். இவற்றில் எம்ஜிஆர் படம் நான்கும் சிவாஜி படங்கள் ஐந்தும் ஆகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.